நேற்றைக்கு வெளியிட்ட வீடியோனுடைய தொடர்ச்சியா கூட இதை நீங்க பார்க்கலாம். அது தொடர்பான பல செய்திகளும் இன்னைக்கு வீடியோல இருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி துவங்கியது முதலே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படின்னு விமர்சிக்கப்பட்டார். இப்போ அந்த பெயர் மாறி இருக்கிறது. மாறி இருக்கிறது அப்படின்னா நீங்க ஒன்னே ஷாக் ஆக வேணாம். அது மாறி என்னவாக உருமாறி இருக்கிறது அப்படின்னா வீக்கெண்ட் அரசியல்வாதி அப்படின்னு உருவாகி இருக்கு. ஏன் அப்படின்னா வீட்டை விட்டு வரமாட்டாரா, மக்களை சந்திக்க மாட்டாரா, கள அரசியலுக்கு வரமாட்டாரா, மக்கள் பிரச்சனைகளுக்கு தோளோடு தோள் நின்று உரக்க குரல் கொடுத்து அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக எப்ப அவர் மாறுவார் அப்படின்லாம் வந்து பல விமர்சனங்கள் எல்லாமே இருந்தது. அது இப்போ வரைக்கும் தொடருது. இப்போ செப்டம்பர் பதிமூணுல திருச்சியில அவருடைய முதல் மக்கள் சந்திப்பை சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. டிசம்பர் வரைக்கும் வந்து அது போகுது. இதனால எழுந்த விமர்சனம் தான் ஏன் வீக்கெண்ட் அரசியல்வாதின்னு விமர்சிக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது விஜய் அவர்களுக்கு திருச்சியில கூட்டம் நடத்துவதற்கு இடம் வழங்கப்படலை அப்படின்னா அது கண்டிப்பா ஜனநாயக முறைப்படி தவறு, அதை வந்து திமுக செய்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. இதன் மூலியமா என்னன்னா விஜய் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் அதாவது காவல்துறை இடம் கொடுக்க மறுப்பதற்கு ஆளும் அரசு அழுத்தம் கொடுத்திருக்கிறது அப்படின்னு தவெக தரப்புல இருந்து ஒரு விஷயம் வந்து குற்றச்சாட்டு வைக்கப்படுது அப்படின்னா அதை ஆதரிக்கும்படியா திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை பதிவிடுறார். காவல்துறை என்னென்ன காரணங்களை அங்க வச்சாங்க, என்னென்ன கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க, அந்த கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்ண முடியாம இவங்க வேற இடம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே ஆராய்ந்துதான் நம்ம பேசணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த விவரங்கள் நமக்கு டீட்டெயில்டா கிடைக்கல. கிடைச்சா நம்ம அதை வச்சு கூட ஒரு வீடியோ பதிவு பண்ணுவோம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே பேரை ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டாருன்னு ஒரு விமர்சனம் வந்துச்சு. கொடியோட கலரை ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டாருன்னு விமர்சனிச்சு, அதுல இருக்கக்கூடிய சின்னத்தை வந்து யானை சின்னத்தை ஒரு இடத்துல இருந்து, இப்படி பல்வேறு விமர்சனங்கள் இல்லாம இல்லை. ஜென்ரலாவே இது வந்து சிறுபுலத்தனமா இருக்கு அப்படின்னு சொன்னா கூட ஒரு நிறுவனமானாலும் சரி, ஒரு கம்பெனி நம்ம போய் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கூட அந்த லோகோ வந்து வேற யாராவது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா? அதாவது தமிழ்நாடு முழுக்க பண்ண போறாரு, ஒரு சின்ன பொட்டி கடை போடுறதுன்னா பிரச்சனை இல்லை. ஒரு ரிஜிஸ்டர், ஒரு பிராண்டட் கம்பெனி நிறுவனம் பண்ணணும்னா அவனை மாதிரி இருக்கக்கூடாது, இவனை பார்த்து காப்பி அடிச்சா அவனை பார்த்து காப்பி அடிச்சா, இல்லை நம்ம கம்பெனியும் சில கம்பெனிகளும் ஒத்து போயிடுற மாதிரி இருக்கக்கூடாது, மக்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது அப்படின்னு ஒரு ஒரு தொழில் தொடங்குறவங்களே ஆயிரம் யோசிக்கும் போது ஒரு கட்சி தொடங்குறவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டி போடுறோம் அப்படின்னு சொல்றவரு, ஒரு அரசியல் கட்சிக்கு என்னெல்லாம் முக்கியம்? கொள்கை கண்டிப்பா முக்கியம். கொள்கை கோட்பாடுகள் தொடர்பா விஜய் அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்துல பேசுவார் அப்படின்னு நம்ம தொடர்ந்து நம்புவோம். அதையெல்லாம் தாண்டி கட்சிக்கு அடையாளம், அந்த கட்சியை அடையாளப்படுத்துறதுல என்னென்ன கொடி, சின்னம், இதெல்லாம் தான். இது எல்லாம் எவ்வளோ முக்கியம். அதுல போய் இப்படி சோட போயிருக்காங்களேன்ற விமர்சனங்களை வைக்கிறவங்களையும் சரி விமர்சிக்கிறவங்களையும் சரி நம்ம குறையே சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல் கட்சிகள் தமிழகத்துல நிறைய இருக்கு. ஆளும் கட்சிகள் இவ்வளவு இருக்காங்க, ஆண்ட கட்சிகள் இருக்காங்க, அது போக ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட பார்ட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க.
எல்லாத்தையும் எடுத்து அரசியல் கட்சி மட்டும் இல்லாம இந்த கட்சி கலரை வந்து இன்னொரு அமைப்பு வந்து தொண்டு நிறுவனம் வந்து ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது கவர்மெண்ட்லேயே அப்படிங்கிறதுலாம் இருக்கு இல்லையா? எல்லா கொடிகளையும் எடுத்து கலரை செக் பண்ணி அவங்க கலரை வடிவமைச்சிருந்தா, ஏன்னா வந்து கொங்கு மக்கள் கட்சியிலேருந்து எவ்வளோ கட்சிகள் இருக்கு, அவங்களுக்குலாம் வராத பிரச்சனை விஜய்க்கு ஏன் வருது அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? தாவேக்காக்கு ஏன் வருது அப்படின்னு. அங்கதான் நம்ம ஒரு கட்சி தமிழகம் முழுக்க வந்து நம்ம பரவல ஆரம்பிக்க போறோம், செயல்பட போறோம் அப்படின்னா நீங்க வந்து அங்கெல்லாம் சோட போயிருக்க கூடாது. போனதுனாலதான் இவ்வளவு விமர்சனங்கள், இவ்வளவு கோர்ட் வரைக்கும் போறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. இதை விமர்சிக்கிறவங்களை வந்து மோசமா நீங்க விமர்சிக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய நிலைப்பாடு. அதுல நம்ம எதுவும் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சரி, ஆஹ் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து உருமாறி இருக்கிறது விஜய் அவர்கள் மீதான ஒரு விமர்சனம் பார்வை. ஆஹ் என்னன்னா வீக்கெண்ட் அரசியல்வாதி ஏன் அப்படின்னு உங்களுக்கே ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பிரேக்கிங்ல வந்து விஜய் அவர்களுடைய வெளியான சுற்றுப்பயணம் சுற்றுப்பயணம்னு ரெண்டு நாளா போட்டு தள்ளுறாங்க. சுற்றுப்பயண விவரங்கள் வெளியாகி இருக்கு. முழுக்க முழுக்க அது சாட்டர்டேஸ்ல தான் இருக்கு. ஒன்னு ரெண்டு நாள் சாட்டர்டே சண்டே தொடர்ந்து வருது. ஏன் இப்படி சாட்டர்டே சண்டேவே செலக்ட் பண்ணியிருக்காரு? குறிப்பா சாட்டர்டே முழுக்க செலக்ட் பண்ணியிருக்காரு. ஏன் இப்படி பண்றாரு? அப்ப மற்ற நாட்கள் என்ன பண்ணுவாரு அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? இதுதான் வந்து ஏன் சாட்டர்டேவை தேர்ந்தெடுத்திருக்காரு. சுற்றுப்பயணம்னா இப்ப இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் போறாரு, தேமுதிக தலைவர் போறாங்க, திமுக தன்னுடைய அதாவது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் போறாருன்னு அறிவிச்சிருக்காங்க, போறாரு. அப்படிங்கும்போது இவங்க இவங்களாம் தொடர்ச்சியா இப்ப இன்னைக்கு திருச்சி போறாங்க, நாளைக்கு தஞ்சாவூர் பக்கத்துல அப்படியே இந்த மாவட்டங்களை கவர் பண்ணி அப்படிதான் போவாங்க. ஜென்ரலா நம்ம இது வரைக்கும் பார்த்த வந்து சுற்றுப்பயணங்கள் வந்து இப்படிதான் இருந்திருக்கு. இடையில ஒரு ஒன்றரை மாசம் அப்படியே சுற்றுப்பயணம் போறாங்களா, இடையில ஒரு கேப் ஒரு பிரேக் எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு மறுபடியும் வந்து ஒரு டூ டேஸ் ஃபோர் டேஸ் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் மீண்டும் ஒரு ஆஹ் சுற்றுப்பயணத்தை அந்த வந்து முடிவு தமிழ்நாடு முழுக்க போகணும் இல்லையா, தொடருவாங்க. அது வந்து ரெஸ்டாக கூட இருக்கலாம், இல்லை அவங்களுடைய வேறு அரசியல் சார்ந்த நிலைப்பாடுகள் செயல்பாடுகளுக்காக அந்த நாட்கள் தேவைப்படலாம், இப்படிலாம் வடிவமைப்பாங்க. ஆனா இவர் முழுக்க முழுக்க சாட்டர்டேவே வடிவமைச்சிருக்கிறது சண்டே சாட்டர்டே வீக்கெண்டு. இது வந்து சாட்டர்டே சண்டேனாவே வந்து அரசியல் கட்சிகள் பொதுவாக வந்து இடத்த தேர்ந்தெடுக்கும் போது எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, மக்கள் அதிகம் கூடுற இடங்களை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படிங்கும்போது சாட்டர்டே சண்டே அப்படின்னாவே க்ரௌட் அதிகமாக வரும், நம்ம ரொம்ப மெனக்கெட வேணாம் அப்படின்றதுக்காக தேர்ந்தெடுத்திருக்காங்களா அப்படின்னு தெரியல. அப்படி தேர்ந்தெடுத்திருந்தா அது மிக பெரும் தவறு தான். அப்ப மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் உங்களுக்கும் என்ன வேறுபாடு? ஊழல் பண்ண மாட்டோம், ஊழல் கட்சிகளை அழிக்கணும், திராவிட கட்சிகள் அதாவது இரு அதிமுக திமுக இரண்டுமே ஊழல் பண்ணியிருக்காங்க, ஆஹ் பாஜகவுக்கு எதிர்த்துட்டு அவங்களுடைய கூட்டணி நேரடியாகவும் மறைமுகமாகவும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க, இது போன்ற இரட்டை நிலைப்பால நம்ம பயணிக்க மாட்டோம், நம்ம மக்களுக்கு நியாயமான நேர்மையான அரசியலை தரோம்னு சொல்றீங்களே, அப்ப இங்கிருந்தே ஆரம்பிக்குதே உங்களுடைய ஊழல்கள், உங்களுடைய அந்த நேர்மையற்ற தன்மை அப்படிங்கிறது இங்கிருந்தே ஆரம்பிக்குது. ஏன்னா நீதிமன்ற அறிவுறுத்தலை என்ன அப்படின்னா, அது கட்சி கொடி கம்பமாகட்டும், இல்ல பிரச்சார கூட்டம், பொதுக்குழு, சுற்றுப்பயணம், மக்கள் சந்திப்புகள் எதுவா இருந்தாலும் மக்கள் அதிகம் கூடாத இடங்கள்ல நடத்துங்க அப்படிங்கிறதான் கோர்ட்டினுடைய ஆர்டரா இருக்கு. அதை யாருமே ஃபாலோ பண்றது இல்லை. இப்ப இது எடுத்துக்காட்டா எடுத்துக்கணும்னா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் போறாரு. அதுல எவ்வளோ இஷ்யூஸ், மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்ல, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல, இப்படி இந்த சந்தைகள் பக்கத்துல, இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து அவர் சுற்றுப்பயணம் போறாரு, மக்கள் சந்திப்புகள் நடத்துறாரு, வேனை நிப்பாட்டி பேசுறாரு. அப்படிங்கும்போது அங்க க்ரௌடு கூடுது. அந்த மெயின் போக்குவரத்து வழியில தான் அது மெயினான இடங்களா தான் இருக்கும். அப்ப அந்த வழியா தான் ஆம்புலன்ஸ் எல்லாம் போகும் வரும். ஆம்புலன்ஸுக்கு வழி விட மாட்டோம்னு பிரச்சனை பண்ணி ஆம்புலன்ஸ் டிரைவரையே ஆம்புலன்ஸ்ல அனுப்பிடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டுதலை கொடுத்து அது பல்வேறு விமர்சனங்களை கொடுத்து ஆஹ் இந்த மாதிரியான சம்பவம் நடக்குது இல்லையா? இதே போலதான் இப்ப விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்திற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மக்கள் எங்க அதிகமா கூடுவாங்களோ அந்த இடங்களை செலக்டிவா வந்து தவெகவினர் கேட்கிறாங்க. தவெகவினுடைய பொதுச் செயலாளரும் துணை பொதுச் செயலாளரான நிர்மல்குமார் அவர்களும் காவல்துறையில போய் சந்திச்சு மனு கொடுத்து இந்த மாதிரி பெர்மிஷன் கேட்கறாங்க. இந்த மாதிரி எங்க தலைவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போறாரு, தமிழகம் முழுக்க இந்தந்த இடங்கள்ல போறாரு, இந்தந்த தேதியில பாதுகாப்பு வழங்கிட வேண்டும், போக்குவரத்து முறைப்படி இது பண்ணி பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு போய் கொடுக்குறாங்க. அங்கதான் இது பிரச்சனை எழும்புது. ஆஹ் வெளியில வந்துட்டு பிரஸ் மீட் கொடுக்கும்போது சொல்றாங்க, அப்ப மக்கள் அதிகமா கூடாத இடத்துலதான் நீங்க சுற்றுப்பயணம் நடத்தணும், மக்கள் சந்திப்பு நடத்தணும்னா நாங்க பாலைவனத்துலதான் போய் சுற்றுப்பயணம் நடத்தணும், ஆஹ் மக்கள் சந்திப்புகளை பிரச்சார கூட்டத்தை நடத்தணும். பிரச்சாரங்கள், அரசியல் கட்சிகள் பிரச்சாரங்கள் நடத்துவது அப்படிங்கிறது ஜனநாயக உரிமை. மற்ற கட்சிகள்லாம் இவ்வளவு சுதந்திரமா நடத்தும் போது எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தடைகள்? அப்ப தவெகவை பார்த்து திமுகவான ஆளும் கட்சியான திமுக பயப்படுது அப்படிங்கிறத அந்த துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்களும் பேசுறாரு. விஜய் அவர்கள் நேற்றைக்கு போட்ட ஒரு ட்வீட்லையும் வந்து இதே தகவலை போடுறாரு. யாரை பார்த்து திமுக பயப்படுதோ இல்லையோ, தவெகவை பார்த்து ரொம்பவே பயப்படுது இந்த மக்கள் நம்பிக்கையை மக்கள் செல்வாக்கை இழந்த திமுக ஆளும் கட்சி அப்படிங்கிற ட்வீட்டை வந்து விஜய் அவர்கள் போட்டிருக்காரு. எதுக்கு அப்படின்னா தவெகவை வந்து சுதந்திரமா செல்வாக்கா செயல்படக்கூடாது, விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே தாவேக்கானுடைய பொதுச் செயலாளர் மேலையும் தோழர்கள் மேலையும் நிர்வாகிகள் மேலையும் வழக்கு போட்டிருக்காங்க. தமிழக அரசு இந்த வழக்கை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து அவர் அந்த ட்வீட்ல வந்து போட்டிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, எங்களுக்கு வந்து அனுமதி அளிக்காததற்கு முதல் காரணம் எங்களை பார்த்து திமுக பயப்படுகிறது, அதனாலதான் எங்களுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி அளிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை விஜய் அவர்கள் அந்த ட்வீட்லேயே போட்டிருக்காரு. எக்ஸாம்பிள் ஒரே ஒரு இடத்தை எடுத்துப்போம். திருச்சியில சத்திரம் பகுதியில அவங்க வந்து அனுமதி கேட்குறாங்க. திருச்சியில திருச்சியை சேர்ந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும் திருச்சியில சத்திரம் பகுதி அப்படிங்கிறது எவ்வளோ க்ரௌடு கூடக்கூடிய ஒரு பகுதி. எந்த அதாவது இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக உட்பட எந்த அரசியல் கட்சியுமே பல வருடங்களாகவே அங்க எந்த நிகழ்ச்சிகளையும் நடத்துறது இல்லை. இது வந்து பல வருடங்களாவே கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது வீம்புக்குன்னே அங்கேயே போய் அனுமதி கேட்பதை எப்படி எடுத்துக்கிறது? வெளியில வந்து நீங்க செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதும் நாங்க திருச்சியில சத்திரம் பகுதியில அனுமதி கேட்டோம் அப்படிங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னாங்க மக்களே கேட்பாங்க இல்லையா, சத்திரம் பகுதியில நடத்தக்கூடாது, இவ்வளவு கிரௌடு வரும், பல பிரச்சனைகள் இது வரைக்கும் வந்திருக்கு, எந்த அரசியல் கட்சியுமே அங்க நிகழ்ச்சி நடத்துறது இல்ல, நீங்க ஏன் அங்க கேக்குறீங்கன்னு மக்களே கேட்பாங்களே, அதனால சொல்றதே கிடையாது. அனுமதி கொடுப்பதில்லை, நாங்க வந்து தடையை மீறி கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்குவோம் இப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு போனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க தான் போறோம். ஆஹ் நீதிபதிகள் கேள்விகள் கேட்பாங்க, கேட்டுட்டு தான் வந்து உத்தரவுகளை பிறப்பிப்பாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா திருச்சி எக்ஸாம்பிளுக்கு தான் ஒரு பகுதியை சொன்னேன். திருச்சி சத்திரம் பகுதியில இவங்க அனுமதி கேட்ட இடத்துல எந்த அரசியல் கட்சிகளுமே பல வருடங்களாகவே எந்த அரசியல் நிகழ்ச்சிகளுமே அங்க நடத்துறது இல்லை. அங்க அதிகமா மக்கள் கூடுறாங்க அப்படிங்கிறதுனாலதான். விஜய் அவர்கள் மாஸ் ஹீரோ தானே, எந்த மூலையில வச்சாலும் கூட்டம் வரும்ல. அப்ப மக்கள் அதிகம் கூடாத பகுதிகளில் மக்களுக்கு தொந்தரவு நீதிமன்றம் அறிவுறுத்தல் படி நீங்க தான் வந்து இரு திராவிட கட்சிகள் போல இல்லையே, ஊழலற்ற நியாயமான மக்களுக்கு வந்து உபத்திரம் இல்லாத ஆட்சி கொடுக்க தானே நீங்க வரீங்க. அப்போ வந்து மக்களுக்கு உபத்திரம் இல்லாத இடமா வந்து நீங்க பார்த்து இடத்த தேர்ந்தெடுக்க வேண்டியதானே. நீங்க வரீங்கன்னாவே கூட்டம் வருமே. அப்படி இருக்கும்போது ஏன் நீங்க மக்கள் க்ரௌடு அதிகமா கூடுற பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல, சந்தை பக்கத்துல இப்படியே நீங்க ஏன் இடத்த செலக்ட் பண்ணி கேட்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இது வந்து தாவைக்காவினர் தான் பதில் சொல்லணும். இந்த சுற்றுப்பயணம் வந்து ஆரம்பிக்கும் போதே இல்லை ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும், அது மாநாடா இருக்கட்டும், இல்லை பொதுக்குழுவா இருக்கட்டும், இல்லை பூத் ஏஜென்ட் மாநாடா இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்குமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விளம்பரத்தை தேடுற மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. போய் காவல்துறையில அனுமதி கேட்கறாங்க. காவல்துறையினர் வந்து எந்த கட்சியா இருந்தாலும் கட்டுப்பாடுகளை விதிப்பாங்க. அந்த கட்டுப்பாடுகளை வந்து வெளியில பிரஸ் மீட்ல சொல்லி எங்களுக்கு மட்டும்தான் அது இருக்கு, எங்களை பார்த்து பயப்படுது திமுக அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாலுமே திமுக பயப்பட்டா கூட பயப்பட்டுட்டு போட்டோம். ஏன்னா திமுக உட்பட எல்லா கட்சியில இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுமே வந்து ஆஹ் ஓட்டு போடுறவங்க விஜய் ரசிகர்களா இருந்திருப்பாங்க. அவங்க இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்ச பிறகு கொள்கை முக்கியம் இல்லை, கோட்பாடு முக்கியம் இல்லை, இல்ல அவர் கள அரசியலை இன்றைக்கு மக்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளை, இல்ல வந்து பீகார்ல அந்த ஆஹ் ஓட் ஷோன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் யாத்திரை நடத்துறாரு இல்லையா, ஜனநாயக பிரச்சனை அது. வர தேர்தல்ல இதே மாதிரியான ஓட்ஷோர் இங்க தமிழ்நாட்டுல நடந்துச்சுன்னா யாரால விஜய் அவர்களால வெற்றி பெற முடியுமா? அப்ப விஜய் அவர்களுக்கே பிரச்சனையான ஒரு மிக பெரும் பிரச்சனையை ஒரு ட்வீட் போட்டுட்டு போயிட்டாரு அவரு. அதை பத்தி எங்கேயுமே பேசல. அதற்கப்புறம் ஒரு நிகழ்வுல அவர் வெளியில கலந்துக்கிறாரு, அங்க கூட அதை பத்தி பேசல. தூய்மை பணியாளர்கள் விஷயத்துக்கு நான் முன் பல முறை சொல்லிட்டேன், ஏன் இவ்வளோ கிரௌடு இவ்வளோ பெரிய மேடை கிடைச்சும் எந்த அரசியல்வாதி அதை வேஸ்ட் பண்ணுவான்னு புரியல. விஜய் அவர்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல எதையுமே பேசாம போயிடுறாரு. அன்னைக்கு மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி ஒரு புதுசா அரசியல் கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு நபர் தூய்மை பணியாளர்கள் இப்படி இப்ப பாதிக்கிறாங்க, என்னை வந்து அவங்க பனையூர் அலுவலகத்துல சந்திச்சாங்க, என்கிட்ட இந்த மாதிரி கோரிக்கைகள் வச்சிருக்காங்க, நான் ஆட்சிக்கு வந்தா இதை பண்ணுவேன், இல்ல இன்னைக்கு தமிழக அரசு இதை பண்ணணும் அப்படின்னு ஏன் கோரிக்கையை வைக்கல, ஏன் குரல் கொடுக்கல, ஏன் அந்த ஓட்சோரை பத்தி பேசல, ஏன் ராகுல் காந்தி யாத்திரையை பத்தி பேசல, ராகுல் காந்தி பேரை கூட பயன்படுத்த வேணாம், ஓட்சோரை பத்தி ஏன் பேசல, தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் நேர்மையா நடந்துக்கணும்னு அறிக்கை விட்டா போதுமா, ஏன் வந்து பேசல? உங்களுக்கு மைக் கிடைக்குது, இடம் கிடைக்குது, க்ரௌட் கிடைக்குது, மக்கள் அவ்வளவு பேர் உங்க பேச்ச பாக்குறாங்க, ஏன் பேசல? அப்போ செலக்டிவா தான் பேசுறாரு, செலக்டிவா தான் விஷ் பண்றாரு, எல்லாமே செலக்டிவா தான் இருக்கு. அப்படி செலக்டிவா எல்லாத்தையுமே நீங்க பண்ணும்போது திமுகவை கை காட்டி கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு இருக்கு இல்லையா? திமுக செலக்டிவா விஷ் பண்றாங்க, திமுக செலக்டிவா பேசுறாங்க, திமுக வந்து மறைமுக கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்றதுக்கு விஜய் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு இருக்கு இல்லையா? நீங்க எல்லா விஷயத்துக்குமே குரல் கொடுக்கணும்ல, அப்பதானே நீங்க வந்து நியாயமா நடந்துக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க செலக்டிவா குரல் கொடுத்தா அப்ப அது எந்த வகையில நியாயமாகும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? பல கேள்விகள், பல விஷயங்கள் இருக்கு. பல அரசியல் கட்சி தலைவர்கள் விஜய் அவர்களை நோக்கி பல கேள்விகள் வச்சிருக்காங்க. எந்த கேள்விக்கும் இது வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து பதில் சொல்லல. இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட நடத்தல. முதல் தேர்தலையே சந்திக்க போறாரு. நான் தான் வந்து அடுத்த ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவங்கள போல ஒரு இதுல வந்து அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆஹ் ஏன்னா அதிமுக ஓட்டுகளை வந்து ஆஹ் அறுவடை பண்ணும் அப்படிங்கிறதான் அவருடைய டார்கெட்டாகவும், அவருடைய கொள்கை கோட்பாடு, அவருடைய ஸ்பீச்சு, அவருடைய எல்லா அரசியல் வடிவமைப்புகளுமே அதிமுகவை, அதிமுக கட்சி, அந்த உறுப்பினர்கள், அந்த தொண்டர்கள், அந்த ஓட் பேங்க் அதை வந்து கவர்ற ஒரு இதுல தான் இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்போ விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் முதல் இடத்துக்கு போட்டி போடல, இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டி போடுறாரு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. என்ன பண்றாரு சுற்றுப்பயணத்துல இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் பேச போறாரு, மக்களை சந்திக்க போறாரு. எப்படி நடக்குது அந்த சுற்றுப்பயணம், என்ன பேசுறாரு, மக் இந்த சுற்றுப்பயணத்திலேயாவது மக்களோடு மக்களாக மக்கள் கூட இறங்கி நின்று அவங்களுக்கு தோள் கொடுத்து அவங்களோட பிரச்சனைகளை வந்து தீர பேசி தீர்வுகளை நோக்கி படை எடுக்கிறாரா, அவர் அவரும் எதிர்கட்சி தலைவர் தான் அப்படிங்கிற அடிப்படையில பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் முன்னாடி ஓப்பனிங்ல பேசும்போதே சொல்லியிருந்தேன், நேற்றைக்கு நான் பேசினதோடைய தொடக்கம் அது சம்பந்தமான பல விஷயங்கள் இந்த வீடியோல இருக்கும் அப்படின்னு சொல்லி. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Sengottaiyan அவர்கள் அவர்கள் வந்து ஹரித்வார் போறேன், ராமரை தரிசிக்க போறேன் அப்படின்னு சொல்லி Amithsha அவர்களை தரிசிச்சுட்டு வந்தாரு. அங்க அவர் Amithsha அவர்களிடத்துல வச்ச விஷயங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு ஆஹ் இன்சைடுக்குள்ள நடந்தது என்ன அப்படிங்கிறது நமக்கு டெல்லியில இருந்து சில தகவல் கிடைச்சது. அதை நான் ஷேர் பண்ணிடுறேன். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கே போக போக தெரியும். ஆஹ் அதிமுகவை வழி சரியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களால வழி நடத்த முடியல, தொடர் தோல்விகளையே கொடுக்குறாரு, கட்சியை ஒன்றிணைத்து ஒற்றுமையா பலமா அவர் தேர்தல்களை சந்திப்பதில்லை அப்படின்னு ஆயிரம் குற்றச்சாட்டுகளை வச்சு அதிமுகவை நான் சரியா வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசியதாகவும், அதற்கு Amithsha அவர்கள் நீங்க ஒரு நாள் கூட வந்து தாங்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் கொடுத்த மாதிரியும் ஆஹ் தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படிங்கிறது விரைவில் நமக்கு தெரிய வரும். ஆனா Sengottaiyan அவர்கள் அதிருப்தியை பதிவு பண்ணது அதிமுகவை ஒன்றிணைக்க இல்லை, தலைமை ப இடத்துக்கு நான் வர்றதுக்கு தான் அப்படிங்கிறத இந்த ஹரித்துவார் பயணம் ராமர் தரிசனத்திலேயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா போறவங்களாம் ஏன் இப்படி வேற வேற பொய்களை சொல்லிட்டு போறாங்க அப்படிங்கிறதான் நமக்கு வந்து புரியலை. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா எடப்பாடி அவர்களை காலி பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற நோக்கத்துல Sengottaiyan அவர்கள் இறங்கிட்டாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனா இதுல ஒரே ஒரு முரண், அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவர் தலைமையில பாஜக Amithsha அவர்கள் வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தினார். அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுகவுல பொறுப்புகள்ல இருந்து கட்சிக்கு எதிராக செயல்பட்டார் அப்படின்னு நீக்கப்பட்ட Sengottaiyan அவர்களை சந்திச்சு பேசுவது எப்படி கூட்டணி தர்மம் ஆகும்?
இந்த பிளவுகள், அதாவது கூட்டணியிலிருந்து வெளியில போகக்கூடிய டிடிவி தினகரன் ஆகட்டும், இல்லை சசிகலா அம்மா ஆகட்டும், இல்லை ஓபிஎஸ் அவர்களாகட்டும், இல்லை Sengottaiyan அவர்களாகட்டும், இவர்களுக்கு ஆதரவாக இவர்களுடைய குரல்களை கேட்பது, குறிப்பா Sengottaiyan அவர்கள் சமீபத்துல வெளியில போயிருக்காரு, அவரை ஆதரிச்சு அவருக்கு டைம் கொடுத்து அவருக்கு டைம் ஒதுக்கி பேசுவது அப்படிங்கிறது கூட்டணிக்கு சரியா? அப்ப அதிமுகவை உடைப்பதுல பாஜக உறுதியாக இருக்கிறது, அதன் ஒரு வெளிப்பாடுதான். பாஜகனுடைய அழுத்தத்தினாலதான் Sengottaiyan இப்படி கிளம்பி இருக்காருன்னு எடுத்துக்கலாமா? இப்படிலாம் பல கேள்விகள் இருக்கு. எதற்குமே என்றைக்குமே நமக்கு விடை கிடைக்காது அப்படிங்கிறதையும், அதாவது அபிஷியலான விடைகள் கிடைக்காது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். செயல்பாடுகள் மூலியமாக யார் பின்னால் இருந்து இயக்குறாங்க, என்னெல்லாம் நடக்க இருக்கு, அதிமுகவை இப்படி நான்கு ஐந்து பிளவுகளாக உடைத்து அந்த ஓட்டுக்களை எந்த கட்சியை நோக்கி திசை திருப்பி எந்த கட்சியை வளர்த்த விடணும்னு அந்த பாஜக கட்சி நினைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து செயல்பாடுகளுக்கு முன்னதாகவே, அதாவது டிசம்பர் எண்டுக்குள்ள உங்களுக்கே அரசியலை தீர பார்க்கக்கூடிய உங்களுக்கே தெரிய வரும். ஆஹ் அன்னைக்கு வந்து நீங்களே வந்து கமெண்ட்ஸ்ல வந்து பதிவிடுவீங்க, நீங்க அன்னைக்கு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு அரசியல், ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரு திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஊழல் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்கு. இன்னைக்கு நேபாளத்துல வந்து ஊழல் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஜென்சி புரட்சி பத்தி நம்மளுமே பேசியிருந்தோம். அதுல பேசப்படாத பல தகவல்கள் இருக்கு. இந்த ஜென்சி புரட்சி வந்து தானாக கிரியேட் பண்ணல, ஆஹ் அதுல வந்து வெளிநாட்டு சதிகள்லாம் இருக்கு அந்த ஆட்சியை கவிழ் கவிழ்ப்புறதுக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உட்கார்ந்து யூடியூப்ல பேசணும் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்குமே தெரியும். பல சதிகள் அதுலேயுமே இருக்கு. தன்னெழுச்சியான புரட்சி அப்படின்னு அதை சொல்லிட முடியாது. இந்த சமூக வலைதளங்களை வச்சு ஆட்சி மாற்றத்தையே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த ஜென்சி புரட்சியில இருபது பேர் பக்கம் உயிரிழந்திருக்காங்க. அதுல பன்னெண்டு வயசு சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருக்கான். அந்த பன்னெண்டு வயசு சிறுவனுக்கு ஆட்சி நடக்கக்கூடிய ஆட்சி, அந்த கொள்கை கோட்பாடு இதை பத்தி என்ன புரிதல் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப இது தன்னெழுச்சியான புரட்சியா அப்படின்னு நம்ம யூகிக்க முடியும். இதெல்லாம் நேற்றைய வீடியோல நான் பேசியிருக்க மாட்டேன், இதை வந்து அஃபிஷியலா பேச முடியாது. இன்னைக்கு இந்த வீடியோவோட உங்களுக்கு நான் வந்து சேர்த்து சொல்றேன். அந்த மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவை அழித்து இன்னொரு கட்சியை வளர்த்து விட நினைக்கும் பாஜகவினுடைய நோக்கம் நிறைவேறுகிறதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.